ஹலோ நண்பர்களே, இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு ரம்யா சிஸ்டர் வந்த அன்னைக்கு என்னெல்லாம் ஃபன் பண்ணோம், எங்கெல்லாம் போயிருந்தோம் அப்படிங்கிறத ஃபுல் விலாகாக பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
சைலசாவா? சாலிசா. சாலிசா வந்து எனக்கு வாங்கி வச்ச ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டான்.
ரம்யா சிஸ்டர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைமாக எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டாக வந்திருக்காங்க. ஸோ அவங்கள கூட்டிகிட்டு இன்றைக்கி ஃபுல்லாகவே எங்கள் ஊரை சுற்றி காமிக்க போகிறோம். வீட்டில் வந்தோடனே ஜூஸ் கொடுத்து அவங்கள கிளம்புங்கன்னு சொல்லி கிளப்பி கூட்டிகிட்டு வந்தாச்சு. எங்கன்னா ரப்பர் தோட்டத்துக்கு போகிறதுக்காக கையில் பொதியோடு கிளம்பியிருக்கோம் பார்த்தீங்களா, பொதிச்சோறு கொண்டுட்டு. இனி இந்த ஆற்றை கடந்து போகும்போது தான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்குது. தண்ணி இடுப்பளவு இருந்தால் இது வழியாக போக முடியாத நண்பர்களே, ரோடு சுற்றி தான் போகணும். தண்ணி கம்மியாக இருக்கிறனால ஆற்று வழியாக நடந்து போகலாம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆற்று தண்ணியோடி நடத்தி தான் நண்பர்களே கூட்டிகிட்டு போயிருந்தேன். இது நிறைய பேர் வாய்க்கால்னு சொன்னாங்க, எங்கள் ஊரில் இதை தான் நாங்கள் ஆறுன்னு சொல்லுவோம். அப்புறமா பார்த்தீங்கன்னா ரப்பர் தோட்டத்து பக்கத்தில் வந்தாச்சு. வரப்போ அவங்க எனக்கு ப்ரொப்போஸ் பண்ணி வழி நெடுக காட்டு பண்ணி அப்படின்னு பாட்டு பாட்டு ஃபன் பண்ணிட்டு போயிருந்தோம்.
நிடுக காட்டு பன்னி காட்டு பன்னி வழி நிடுக காட்டு பன்னி.
ரப்பர் தோட்டத்துக்குள்ளே போனோன்னே ரப்பர் காயை பார்த்தாங்க. ரப்பர் காயை பார்த்துட்டு இது என்னன்னு கேட்டதுக்கு நானும் சொல்லியிருந்தேன், இதுதான் ரப்பர் காய், இதுக்குள்ளாடி இருக்கிற கொட்டையை தான் சுடு கொட்டையாக யூஸ் பண்ணோம் அப்படின்னு. அதுக்கும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா முள்ளு முருங்கையில் இருக்க கொட்டையை தான் சுடு கொட்டையாக யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு. அதுவும் சுடுகொட்டையாக யூஸ் பண்ணுவாங்க தெரியும். அதே மாதிரி தான் இதில் இருக்கிற விதையையுமே சுடுகொட்டையாக யூஸ் பண்ணுவாங்க நண்பர்களே. நாங்கள் வந்து விளையாடி இருக்கோம், இதை வந்து கல்லில் உரசி கையில் சூடு வச்சு விளையாடி இருக்கோம். அதனால தான் நான் இந்த இதையும் சுடு கொட்டை அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த ரப்பர் காயில் உள்ள ரப்பர் கொட்டை கிடச்சிதுன்னா நான் சூடு வச்சு விளையாடி காமிக்கிறேன், சரியா நண்பர்களே? அப்புறமா ரப்பர் தோட்டத்துக்குள்ளாடி சாப்பிட்லான்னு கொண்டு வந்த பொதி சோறை சாப்பிட போகிறோம்.
சோறை அழகா வாழை இலையெல்லாம் வாட்டி வச்சிருக்கா பாருங்க.
எங்கள் மாமி தான் வாட்டி கொடுத்தாங்க.
மாமி வாட்டி கொடுத்துருக்காங்க. மாமிக்கு ஒரு thanks சொல்லிருங்க. என்னெல்லாம் வச்சிருக்காங்கன்னு பாருங்க. சோறு, அப்புறமா ஆம்லேட் முட்டை வச்சிருக்காங்க. அப்புறமா இது இது என்னமாக்கா துவையல் துவையல் வச்சிருக்காங்க.
துவையல்,
கத்திரிக்காய் பொரியல், அப்புறமா பீட்ரூட் பொரியல்.
பப்படம்
பப்படம் இருக்கா?
என்ன இருக்கு.
பப்படம் வச்சிருக்கா பார்த்துக்காங்க. எல்லாம் கோந்து போயிட்டு மக்களே, பொதிச்சோறை வந்து நம்ம இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். துவையல் எப்படி சோறோட விரவி.
துவையல்ல புளி உப்பு எல்லாம் வச்சு அப்படியே சுள்ளுன்னு பண்ணியிருக்கா, சூப்பராக இருக்குது. அப்புறமா கத்திரிக்காய் பொரியல் டேஸ்ட் பண்ணுவோம், அதுவும் சூப்பராக இருக்குது மக்களே.
சந்தோஷம்.
என்னதான் வந்து வாழை இலையில பண்ணனால அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குது. நீங்களும் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா கண்டிப்பாக அந்த பொதியலை சாப்பிட்டு பாருங்க. பொதியலை சோறு உண்மையிலே சூப்பராக இருக்குது மக்களே. அதுவும் இந்த இயற்கையிலிருந்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு தனி ருசி. சுபி கொஞ்சம் ஊட்டி கொடுப்போம்.
ம்
சிந்துது, சிந்திட்டு கொஞ்சம்
தோட்டத்துக்குள்ளே இருந்து பொதிசோறு சாப்பிட்டது செம்மையாக இருந்துச்சு நண்பர்களே. என்ன ஒன்று, கொசுக்கடி அதிகமாக இருந்து அப்படியே பக்கத்தில் ஒரு வாய்க்கால் இருந்துச்சு, அதிலே கையை கழுவிட்டோம். இது வந்து முன்னாடி கோயிலுக்கு போயிட்டு ஏதாவது தோப்பு துறவு கிடச்சா உட்காந்து சாப்பிட்டுட்டு வருவோம் இல்லை, அது மாதிரி ஒரு ஃபீலாக தான் இருந்துச்சு. அப்புறம் தொட்டாச்சினுங்கியை பார்த்தோன்னா தொட்டாச்சினுங்கி கூட விளையாடிட்டு இருந்தாங்க அந்த சிஸ்டர்.
சுருங்கவே இல்லை,
தூங்கிட்டு
கொஞ்சம் நல்லா தொடணும். சுருங்குது பார்த்தீங்களா? இங்கே காமினியோண்ணா சுருங்குது பார்த்தீங்களா? இந்த இலை எப்படி எப்படி சுருங்குது. ஆ நம்ம இந்த மாதிரி விளையாடு விளையாடி இருக்கீங்களா நீங்கள் யாராவது? இந்த மாதிரி உங்களுக்கு அனுபவம் இருந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள்.
அப்புறமா அயனி சக்கை பறிக்க போயிட்டோம். அயனி சக்கை பறிக்க போகிற வழியில் அருகம்புல்லுன்னு நினச்சி கோரப்புல்லை நாங்கள் வீடியோ எடுத்துட்டோம் நண்பர்களே. இதுக்குமே ஒரு கமெண்ட் வந்துச்சு, இது கோரப்புல் அருகம்புல் இல்லை, எதுவுமே தெரியாமல் சொல்லாதீங்கன்னு. உண்மையிலே இது அருகம்புல்லா கோரப்புல்லான்னு வித்தியாசம் தெரியாமல் தான் நாங்கள் சொல்லியிருந்தோம். அது தப்பாயிருச்சேன்னு அருகம்புல்லை தேடி பிடிச்சி அதையும் தனி வீடியோவாக நம்மளோட சேனலில் போட்டிருக்க நண்பர்களே, அதையும் பாருங்கள். அப்புறமா ஆயனி சக்கை பறிக்க போன இடத்துல நிறையவே கீழேயும் கிடந்துச்சு நண்பர்களே. கீழே நல்லதாக கிடந்தாலும் விட மாட்டோமே, அதனால ஃபஸ்ட்டு கீழே கிடக்கிற ஆயனி சக்கையெல்லாம் தேடி திறக்கி பார்த்தோம் நண்பர்களே. எல்லாத்துலேயுமே ஒன்று ரெண்டு சொலை தான் இருந்துச்சு, நிறைய சொலை இல்லவே இல்லை. அப்புறமா மரத்துலேருந்தே பறிக்கலான்னு சொல்லிட்டு பையன் மாதிரி நிறைய பேர் நின்று அங்கே ஆயனி சக்கை பறிச்சுட்டு நின்னாங்களா, அவங்க கையிலேருந்து தோட்டையை வாங்கி நாங்களும் நல்லா பறிக்க ட்ரை பண்ணோம். என்ன ஒன்று எட்டவே இல்லை. கீழே வேற தண்ணியாக, கொஞ்சம் சறுக்குனாலும் தண்ணிக்குள்ளே விழுந்து கிடப்போம். காமெடியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பேசாமல் தம்பி நீங்களே பறிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அவனுங்க பறிச்சிட்டு இருக்கிறத கொஞ்சம் நேரம் வேடிக்கை பார்த்துட்டு அவனுங்க பறிச்ச கொஞ்சம் ஆயனி சக்கை இருந்துச்சு, அதில் ரெண்டனை கேட்டு வாங்கிட்டு கிளம்பிட்டோம் நண்பர்களே. ஒன்று ஒன்று நல்லது பார்த்து எடு.
நல்லது பத்தி
ம்
இன்னொன்னு பிடிக்காத.
அவ்வளோ கொஞ்சம் சூமிங்ல எடுத்தா பாக்கியம். ஐயோ எல்லா அயனி சக்கையும் போச்சே. ரெண்டு தம்பி எடுத்தேன். பிடி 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 பிடி. ஆ நான் போச்சு.
அது காமி, திறந்து காமி. விர் இது ஓப்பன் பண்ணுமாக்கா?
ஒரு மூஞ்சி தெரியாது, மூஞ்சி தெரியாது, மூஞ்சி தெரியாது.
மூஞ்சி தெரிஞ்சா இப்போ என்ன?
அப்புறமா இந்த வீடியோவில் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல நான் நினச்சேன் நண்பர்களே. என்னென்னா, என்னோடய சேனலில் ரம்யா சிஸ்டரை திட்டி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அம்மு வரம்னு சொல்லிட்டு ஒரு ஐடி, அவங்க யாருன்னு தெரியல, ஆனால் ரம்யா சிஸ்டரை திட்டி கமெண்ட் போட்டிருந்தாங்க. என்னோடய வீடியோவில் என்ன திட்டி போட்டிருந்தா கூட பரவாயில்ல நண்பர்களே, அவங்க எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டாக வந்தவங்க, அவங்கள திட்டினது வந்து எனக்கு ரொம்பவே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவங்க வந்து ஓசி சாப்பாட்டுக்கு ஆசைப்பட்டு வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசியிருந்தாங்க. வீட்டுக்கு வரக்கூடிய கெஸ்ட்டுக்கு சாப்பிட கொடுத்து அவங்கள கவனிக்கிறது தப்பு இல்லையே, அதை கூட அவங்க ஓசி சாப்பாட்டுக்கு வேண்டி விருந்துக்கு வந்த மாதிரி நீங்கள் பேசுகிறீங்க. வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தாங்கன்னா சாப்பிட நம்ம கொடுக்காட்டி தான் தப்பு, கொடுத்து அவங்கள வழி அனுப்பி விடுறதுல எந்த தப்புமே இல்லை. அதை நீ அது நீங்கள் அப்படி பேசுகிறது வந்து நம்ம வந்து ஒருத்தங்க கெஸ்ட்டாக வர்றாங்கன்னா அவங்கள கவனிக்கிறத கொச்சப்படுத்துகிற மாதிரி இருக்குது நண்பர்களே. தயவு செஞ்சு இனி கமெண்ட் பாக்ஸில் இந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணாதீங்க. அதுவும் ரம்யா சிஸ்டரை திட்டி என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணாதீங்க. எல்லாருக்குமே ஃபேமிலி இருக்குது, சாப்பிட எல்லாமே நிறைய கிடைக்கிது, அதனால நீங்கள் அந்த மாதிரி பேசாதீங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்புற டைமு கொக்கோ மரத்தோட்டத்துக்கு போயிருந்தோம் நண்பர்களே. கொக்கோ மரத்தோட்டம் யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இங்கே நிறையவே கொக்கோ பழம் இருக்குது, ஆனால் எல்லாத்தையுமே அணில் கடிச்சு கடிச்சு வச்சுருக்கு நண்பர்களே. ஒன்று கூட முழுசாக விட்டு வைக்கல. நாங்கள் அப்படியே கொக்கோ மரத்தை சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த வலைக்கு பாட்டம் எடுத்திருப்பாங்கல்ல, அந்த தாத்தா வந்திருந்தாங்க. அதில் பார்த்ததும் நல்ல கொக்கோ பழமாக இருக்கான்னு தேடி திறக்கி ஒரு மூணு காய் பறிச்சுட்டு வந்தாங்க நண்பர்களே. உசுறு இருக்கிற பழமாக இருந்தால் அணில் ஒன்றுமே பண்ணாதான், அப்படி இருக்கிற பழமாக பார்த்து அந்த தாத்தா ஒரு மூணு பழம் பறிச்சுட்டு வந்தாங்க. கொக்கோ பழத்தில் இருக்கிற விதையை தான் சாக்லேட் தயாரிக்க யூஸ் பண்ணுவாங்க நண்பர்களே. எங்கள் வீட்டு பக்கம் நிறையவே இந்த கொக்கோ மரம் இருக்குது. எங்கள் வீட்டு பக்கம்னா அம்மா வீட்டு பக்கம். சின்ன வயசுல எல்லாம் எங்கள் ஊர் பசங்க எல்லாம் சேர்ந்து அந்த கொக்கோ மர தோட்டத்தில் போய் கொக்கோ பழம் களவான்ட்டு எல்லாம் நிறைய சாப்பிட்ருக்கோம். அந்த அனுபவம் எல்லாம் நிறைய இருக்குது நண்பர்களே. அதெல்லாம் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன். நிறைய வாட்டி இந்த வழியாக போகும்போது கொக்கோ மரத்துலேருந்து ஒரு கொக்கோ பழம் பறிக்கணும்னு நினச்சிருக்கேன் நண்பர்களே. வேலியெல்லாம் போட்டு வச்சிருக்குமா, நம்ம இறங்கி போய் பழத்தை பறிக்கிறத பார்த்தா பிடிச்சி கட்டி வச்சிருவாங்களே, அதனால பேசாமல் வந்துடுவோம் நண்பர்களே. இன்றைக்கி ரம்யா சிஸ்டர் வந்தனால அவங்களையும் கூட்டிகிட்டு சும்மா வீடியோ எடுக்கலான்னு வந்தோம். வந்த இடத்துல அந்த வலை உடையக்காரர் பார்த்து மூணு காய் பறித்து தந்தாங்க. கிடைச்ச கொக்கோ பழத்தையும் சாப்பிட்டுட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. நாங்களும் கிளம்பிட்டோம் நண்பர்களே. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரம்யா சிஸ்டரை பிடிச்ச யாராச்சும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் நண்பர்களே, எப்படி இருந்துச்சு அப்படின்னு.